ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சென்னை ஹாட் சமையலில் காய்கறி எதுவுமே தேவையில்லைங்க. இந்த குருமாக்கு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு மட்டும் போதும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சப்பாத்தி, தோசை, பூரி, இட்லி எல்லாத்துக்கும் ஏற்றது போல் ஒரு குருமா தான் செய்ய போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு சோம்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். பட்டை லவங்கம் கொஞ்சமாக போட்டுக்குங்க. எப்போவுமே பட்டை லவங்க வாசனை அதிகமாக வந்தால் நல்லா இருக்காது. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயத்தை தாராளமாக உங்கள் மனசு போல் உரித்து அதில் போட்டுருங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாவும் கொஞ்சம் உப்பும் இதில் சேர்த்து வதக்கிக்குங்க. பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. தேவைக்கேற்ப நம்ம உப்பு சேர்த்துட்டோம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. பழமான தக்காளி ஒரு 3 தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் பொடி. இது அப்படியே வதங்கட்டும். இதுக்கு தேவையான மாவு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு கிண்ணத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த மாவை கரைச்சிடுங்க. இந்த டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ கரைச்ச மாவை வதக்கி வச்சுருக்க கலவையில் நம்ம ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. குருமானாலே நம்ம தேங்காய் அரைச்சி அதில் சேர்த்துடுவோம். இந்த குருமாக்கு தேங்காய் தேவையில்லை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நைட் நேரத்தில் தேங்காய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க அடிக்கடி இந்த குருமாவை செய்துக்கலாம். இப்போ காரத்துக்காக நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தனியாக கலந்த மிளகாய் பொடி தான் இப்போ நான் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்குங்க. ஆனால் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கலந்தாச்சு. தேவையான அளவு இதில் தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வச்சு இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. இதில் சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு, இந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவர், அதுக்கப்புறம் இதில் நம்ம சேர்த்துருக்க கடலை மாவு எல்லாம் சேர்ந்து கொதிச்சதுன்னா நல்லா கமகமன்னு வாசனையோடு இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துட்டு நம்ம தோசை இட்லிக்கு வச்சு ரொம்ப சூப்பராக சாப்பிட்லாம். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. என்னப்பா இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.